ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டீம் வந்து ஐபிஎல் மாதிரி ஒரு பெரிய டோர்னமெண்ட்டில் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா நல்ல பிளேயர்ஸ் இருக்கணும், நல்ல கேப்டன் வந்து இருக்கணும், நல்ல கோச் இருக்கணும். இது எல்லாத்தையும் தாண்டி ரசிகர்களும் வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு ரோல் வந்து இருக்குது ஒரு டீம் வந்து ஜெயிக்கிறதுக்கு. சிஎஸ்கே இந்த அளவுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு டீமாக வந்து இருக்காங்க அப்படின்னா அதற்கு வந்து ஃபேன் பேஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தோனி வந்து அடிக்க கூட வேணாம், ஜஸ்ட் வந்து நின்னா மட்டும் போதும் அப்படின்னு ரசிகர்கள் தொடர்ந்து வந்து தோனிக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து தோனியை பார்க்குறாங்களோ அதே மாதிரி தான் மும்பை ஃபேன்ஸும் வந்து rohit sharma வந்து பார்க்குறாங்க. ஐபிஎல் அப்படின்னாலே சிஎஸ்கே மும்பை தான். அந்த ஒரு போட்டி தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கணும். அந்த போட்டி வந்து ஆரோக்கியமானதாக இருந்துகிட்டே இருந்தால் மட்டும்தான் ஐபிஎல் வந்து வருஷம் வருஷம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடியும். அந்த ஒரு போட்டியில் வந்து சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, பிரச்சனை வருது அப்படின்னா ஐபிஎல் பார்க்க ரசிகர்களுக்கு அந்த அளவுக்கு வந்து சுவாரஸ்யம் வந்து இருக்காது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா mumbai indians வந்து பெரிய ஒரு தப்பு நீங்கள் வந்து பண்ணுறீங்க. Pandya உடனடியாக வந்து தூக்குங்க, இல்லைன்னா கண்டிப்பாக ஃபேன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இந்த மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் ஃப்ரான்ச்சைஸ்க்கு மட்டும் இல்லாமல் ஐபிஎலுக்குமே வந்து சிக்கல் வந்து ஏற்படும் அப்படின்னு Bravo வந்து பேசியிருக்காரு. Bravo இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேல வந்து பவுலிங் கோச்சாக இருந்து வந்துட்டு இருக்காரு. Bravo வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா சிஎஸ்கே எடுத்த முடிவுக்கும் மும்பை எடுத்த முடிவுக்கும் வந்து ஒரு வித்தியாசம் வந்து இருக்கு. சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் தோனி ஒப்புதலோட ருத்ராஜ் கெய்க்வாட்டை கேப்டனாக போட்டாங்க. தோனி தொடர்ந்து வந்து களத்தில் வந்து இருக்காரு. ருத்ராஜும் தோனிக்கு மரியாதை கொடுக்குறாரு. ஃபேன்ஸ் வந்து ருத்ராஜை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. பட் அதுவே மும்பையை பொறுத்த வரைக்கும் rohit sharma ஒப்புதல் இல்லாமலே அவரை கேப்டன் பொறுப்புல இருந்து தூக்கிட்டு Pandya தூக்கி கேப்டனா போட்டாங்க. அதனால எங்க போனாலும் ரோஹித்துக்கு ஆதரவாக தான் வந்து எல்லாரும் வந்து குரல் எழுப்புறாங்க. பெருசா Pandyaவுக்கு சப்போர்ட் கிடைக்க மாட்டுது. இந்த நிலைமை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா மும்பையால ஜெயிக்கவே முடியாது. ஸோ அதனால இந்த சீசன்ல ரோஹித்தை கேப்டனா போட்டுட்டு 1-2 சீசனுக்கு பிறகு வேணா Pandya கிட்ட கேப்டன் பொறுப்பை கொடுங்க, அதுதான் நல்லது அப்படின்னு Bravo வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காரு. நன்றி.